ஹாய், ஹலோ, நான் திருச்சி அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருந்து இன்னைக்கு வேர்ல்ட் ஹைப்பர்டென்சிவ் டே, தமிழில் சொல்லணும்னா உலக ரத்த கொதிப்பு நாள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இருக்க மிகப்பெரிய நோய்கள் stroke, heart attack, kidney failure, இந்த மாதிரி நோய்களை எளிமையாக சீக்கிரமாக தெரிஞ்சு கொள்றதுக்கு ரத்த கொதிப்பை வந்து கண்காணிச்சாலே போதும். இதை வீட்டில் ஈஸியாக நம்ம பண்ணிட முடியும் இப்போ இருக்கிற மாடர்ன் டெக்னாலஜிஸை வச்சு. ஆனால் நிறைய மிஸ்டேக்ஸ் நம்ம வந்து இதில் வந்து செய்கிறோம். ஸோ இந்த மிஸ்டேக்ஸை எப்படி குறைக்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பிபி அப்பாரட்டஸ் வாங்குறது வந்து கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாகவே நீங்கள் வாங்கிக்கணும். ஸோ அதை வந்து நீங்கள் எரர் மார்ஜின்னு சொல்லி பார்த்து நீங்கள் வாங்கிக்கணும். ரெண்டாவதா நீங்கள் பிபி ரெக்கார்ட் பண்ணணும்னு நினச்சதுக்கப்புறம் அந்த டைமில் நீங்கள் காஃபி குடிக்கிறதோ, ஸ்மோக் பண்ணுறதோ, இல்லை எக்ஸசைஸ் பண்ணுறதோ தவிர்த்துக்கணும். இன்கேஸ் நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஒரு இடத்துல நல்லா ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் பிபி மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து ஸ்டெப்ஸ் வந்து எடுக்கணும். மூணாவது விஷயம், நீங்கள் பிபி மெஷர் பண்ணும்போது ஒரு இடத்துல ரிலாக்ஸாக உட்காந்துருக்கணும், இல்லை படுத்திருக்கணும். ஸோ இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா பிபி மெஷர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்ட்ரெயிட்டாக உட்காரணும் அண்ட் பேக்கில் நல்லா சப்போர்ட் கொடுத்து உட்காரணும். ப்ளஸ் அவங்க கை வந்து அவங்க ஹார்ட்டோட ஈக்குவல் லெவல்ல இருக்கணும். பிபி ரெக்கார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி கால் மேல காலோ சம்படங்காலோ போட்டு உட்காரக்கூடாது. அந்த ரெக்கார்ட் பண்ற டைம்ல கால் வந்து எப்பவும் தரையில ஊனி வைக்கணும். ஃபோன் இல்ல ஆளுங்கள்ட்ட இன்ட்ராக்ஷன் இருக்கக்கூடாது. முக்கியமா நீங்க யார்கிட்டையும் பேசக்கூடாது, சைலண்டா உட்கார்ந்துருக்கணும். சரியா? அடுத்த விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த கஃப் இந்த கஃப் வந்து கரெக்டான சைஸ்ல இருக்கணும். இதுலயே மூணு வகையான சைஸ் இருக்கு. ஒரு நார்மல் சைஸ் இருக்கு, குழந்தைங்களுக்குன்னு ஒரு சைஸ் இருக்கு, பிளஸ் முதியவர்களுக்கு கொஞ்சம் ஒபீஸா இருக்கிறவங்களுக்குன்னு சொல்லி ஒரு சைஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு தகுந்த மாதிரி கஃப் சைஸ்ல நீங்க வாங்கியிருக்கீங்களான்னு சொல்லி பார்த்துக்கணும். அடுத்த விஷயம் நீங்க பார்த்தீங்கன்னா க்ளோத் வந்து நீங்க மேலே தூக்கிக்கிட்டு தான் கஃப்பை வந்து இன்ஸ்டில் பண்ணணும். ஸோ க்ளோத் வந்து எப்பவும் கஃப்க்கு அடியில் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து பேர் ஹேண்டில் தான் இதை இன்ஸ்டில் பண்ணணும். ப்ளஸ் இந்த டியூப் வந்து உங்களுக்கு இந்த ஃப்ரண்டல் போர்ஷனில் இருக்கணும். அண்ட் இந்த கஃப்க்கு கீழே ஒரு ரெண்டு ஃபிங்கர் போகிற அளவுக்கு நீங்கள் கேப் வச்சு தான் அதை கட்டணும். ரொம்ப டைட்டாக கட்டிடக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த பொசிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது நீங்கள் இந்த மிஷினை வந்து ஸ்டார்ட் பண்ணாலே இந்த கஃப் வந்து இன்ஃப்ளேட் ஆக ஆரம்பிக்கும்.
அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் அது தானாகவே டீஃப்ளேட் ஆகும். ஸோ டீஃப்ளேட் ஆகும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த ரீடிங்ஸ் வந்து காட்டும். ஒன் டுவெண்ட்டி பை செவன்ட்டிங்கிறது ஒரு நார்மல் பிபி ரீடிங். இதில் ஒரு வேரியபிலிட்டி இருக்கு. It can go up to one twenty to one thirty or one hundred and ten to one thirty. And lower லெவலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டு நைன்ட்டிங்கிற வேரியபிள் ரேஞ்ச் இருக்கலாம். ஸோ இதனால நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. ப்ளஸ் நீங்கள் பிபி வந்து early mornings and early evenings பார்க்குறது வந்து அட்வைசபிள். ஒரே ஒரு வாட்டி பார்க்காம எப்போ பிபி பார்த்தாலும் ரெண்டு பிபி பார்க்கறது நல்லது. ஐதர் ஹேண்ட்ஸில் பார்க்கலாம், இல்லை அதே ஹேண்டில் ஒரு மினிட் கேப் விட்டதுக்கு அப்புறம் நீங்கள் மறுபடியும் ரீசெக் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணும்போது உங்களுக்கு அக்யூரேட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இது இல்லாமல் நம்ம பண்ணக்கூடிய சில மிஸ்டேக்ஸ் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, யூரின் பாஸ் பண்ணாமல் யூரின் அர்ஜென்சி இருக்கும்போது நீங்கள் பிபி ரெக்கார்ட் பண்ண கூடாது. ப்ளஸ் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பிபியோட வேரியேஷன்ஸ் இருக்கும். ஸோ அதையும் கூட நீங்கள் பார்த்து பயந்துடக்கூடாது. இன்கேஸ் உங்களுக்கு பிபி ரெக்கார்டிங்கில் ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபார்ட்டி ரேஞ்சுக்கு மேலே நீங்கள் காமிச்சதுன்னா உடனே நீங்கள் மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் வந்து எடுக்கணும். உங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் first of all hypertensive medication start பண்ணும்போது அவர் பிபி சார்ட்டிங்னு உங்களுக்கு சொல்கிறாருன்னா at least for four consecutive days வந்து நீங்கள் ரெண்டு டைமிங் மார்னிங் அண்ட் ஈவினிங்க்கு வந்து நீங்கள் பிபியை ரெக்கார்ட் பண்ணணும். அது இல்லாத பட்சத்தில் அட்வைசபிள் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு செவன் டேஸ் பீரியடுக்கு நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறது தான் அட்வைசபிள். ஸோ இந்த சார்ட்டிங் நீங்கள் பண்ணிவிட்டு உங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்டி ஹைப்பர்டென்சிவ்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே உபயோகமாக இருந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். Thank you.